வணக்கம், Madurai to Africa channel, Navneethakrishnan Kalidas. இப்போ நீங்கள் பார்க்குறது ரீயூனியன் தீவில் நம்ம தமிழ் மக்கள் தமிழ் புத்தாண்டு திருவிழாவை கொண்டாடினது. இந்த ஐயா நம்மகிட்ட ஆல்ரெடி காண்டாக்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய தடவை பேசியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தீவில் அழகாக கொண்டாடுறது வந்து நம்ம பெருமிதப்படணும். அதே மாதிரி இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வணக்கங்களை சொல்லணும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருந்து போய் இங்கே தமிழ் கல்ச்சரை, தமிழ் கலாச்சாரத்தை, பண்பாட்டையும் வளர்க்குற இந்த மாதிரி ஒரு தூய தமிழர்களை நம்ம தலை தாழ்த்தி இவங்களை வணங்கணும் கண்டிப்பாக. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இங்கே போகணும்னு ஆசையாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.